வரப்போகிற ஓபி ஃபிஃப்டி டூ அப்டேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களால் ஆஃப்லைனில் கூட FREE FIRE விளாட முடியும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து FREE FIRE நீங்கள் என்ட்ரு ஆகும்போது உங்கள்கிட்ட நெட் இல்லை அப்படின்னா ஆஃப்லைன் மோடு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா மொத்தமாக ரெண்டு கிராஃப்ட் மேப் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் மேப் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பசில் மாதிரி இருக்கிற இந்த ஒரு கிராஃப்ட் மேப் தான். அதாவது ரெண்டு ரெண்டு கூட்டினா நாலு, நாலு நாலே கூட்டினா எட்டு, எட்டு எட்டு கூட்டினா பதினாறு, பதினா பதினேழு கூட்டினா முப்பத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டிகிட்டே நம்ம இந்த ஒரு கிராஃப்ட் மேப் வந்து விளாடுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டாக இன்னொரு மேப் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எயித் ஆனிவர்சரி பார்க் அவர் அப்படின்ற மேப் தான். அது வந்து சும்மா சொல்லக்கூடாது, கருணாகரன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேப்பை கிரியேட்டிவாக பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கான். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை செத்தாலும் நீங்கள் வந்து அடுத்த செக் பாயிண்ட்லேருந்து நீங்கள் வந்து திரும்ப வர முடியும். அதாவது ஒரு நார்மல் பிசி கேமில் பார்த்தீங்கன்னா செக் பாயிண்ட் ஒன்று இருக்கும், அதுலேருந்து வர மாதிரி இதே நம்ம வந்து செக் பாயிண்ட்ல நம்ம திரும்ப வரலாம். அது மட்டும் இல்லாமல் டெலிபோர்ட்னு இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை நம்ம அமுக்குனாலும் நம்ம திரும்பவும் நம்ம வந்து டெலிபோர்ட் ஆகி அதே செக் பாயிண்ட்லேருந்து வரலாம். உங்ககிட்ட நெட்ல நேரத்தில் அதாவது டேட்டா எல்லாமே காலி பண்ண உடனே நீங்கள் வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் இந்த ஒரு கேம் விளையாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா கருணாகரை கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். இந்த ஒரு ஐடியா வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இது மாதிரி FREE FIRE பற்றின அப்கமிங் அப்டேட்ஸ், அப்கமிங் ஈவெண்ட்ஸ் இது எல்லாமே FREE FIREல வரக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.